தமிழகத்தில் பெய்த கனமழையின் காரணமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காவல் நிலையங்கள், காவல்துறை அலுவலக கட்டடங்கள், காவலர் குடியிருப்புகள், தமிழ்நாடு போலீஸ் அகாடமி ஆகியவற்றை மறுசீரமைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் நடைபெற்றது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கூட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காவல்துறை கட்டடங்கள் மற்றும் உடைமைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்த விவரங்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவிடம் தெரிவிக்கப்பட்டது. மழையினால் பாதிக்கப்பட்ட காவல் நிலையங்கள், காவலர் குடியிருப்புகள், காவல்துறை கட்டடங்கள் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள பழுதுகளை தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் மூலமாக உடனடியாக சீரமைத்திடும் வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், நிதித்துறை முதன்மைச் செயலாளர் திரு கே சண்முகம், உள்துறை முதன்மைச் செயலாளர் திரு அபூர்வ வர்மா, காவல்துறை தலைமை இயக்குநர் திரு அசோக்குமார், சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் திரு டி கே ராஜேந்திரன் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.